அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு GK Housing Propertiesல பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த இடத்த பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து திருப்பூர் மாவட்டம் அமைஞ்சிருக்கு. தாராபுரம் பக்கத்தில் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. மூலனூர்கிட்ட கன்னிமார் கோயில் புதூருங்கிற இடத்துல இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குது. மொத்தமாக 3 ஏக்கர் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ரோடு பேஸ்லேயே வந்துட்டு அமைஞ்சிருக்குது. 3 ஏக்கருக்கும் வந்து ஃபென்சிங் போட்டு பாதுகாப்பு பண்ணியிருக்காங்க. மூலனூர் டு ஒட்டன்சத்திரம் போகிற ரோடு முகப்புலேயே வந்துட்டு இந்த ப்ராப்பர்ட்டி கம்பி வேலி போட்டு அமைச்சிருக்காங்க. மொத்தமாக 3 ஏக்கர் இருக்குது. ஒரு ஏக்கரோட விலை 19 லட்சம் சொல்கிறாங்க. நெகோஷியபிள்னு சொல்லியிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்கேன். விருப்பப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. திருப்பூர் மாவட்டம் மூலனூர்கிட்ட அமைஞ்சிருக்குது. கன்னிமார் கோயில் புதூர்கிட்ட 3 ஏக்கர், ஒரு ஏக்கரோட விலை 19 லட்சம். விருப்பப்படுறவங்க கான்டாக்ட் நம்பருக்கு கூப்பிட்டு கேட்டுக்கோங்க. Urgent sale. எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.